இது கொலை, அதுவும் திட்டமிட்ட கொலைன்னு தெரிஞ்ச பிறகும் நீங்க வந்து உங்க பங்களிப்புகளை சரியா செய்யாது விட்டதுனால பாருங்க தலைமறைவு எவ்வளவு மெத்தனம் பாருங்க. கொலை நடந்து எவ்வளவு நாள் ஆச்சு? ஒரு தேவாலய வளாகத்துக்குள்ள வர சொல்லி பேச்சுவார்த்தைக்குன்னு கூட்டிட்டு போய் இப்படி கொன்னு போட்டுட்டு தப்பிச்சு போறது, அது சாட்சி சான்றுகள் இருக்கக்கூடாதுன்னு அந்த கண்காணிப்பு கருவியில பதிவான சிசிடிவி கேமராவில் இருந்த அந்த பதிவு ஃபுட்டேஜை பூரா எடுத்துட்டு போய் முன்கூட்டியே திட்டமிட்டு எடுத்துட்டு போயிருக்காங்க. நீங்க மாதா சிலை எடுத்து அடிச்சு கொண்டிருக்கீங்கன்னா அப்ப நீங்க எப்படி, நீங்க எல்லாம் அருள் குருமார்களா? உங்களை எப்படி, உங்களெல்லாம் நீங்க இறைவனின் தூதுவர்கள் நினைச்சு நாங்க வழிபட்டதெல்லாம் அப்ப எவ்வளவு பெரிய ஏமாற்று எப்படி இருக்குது? இவ்வளவு பெரிய படைக்கு முன் நின்னவனையும் நீங்க அடிச்சு கொண்டுட்டீங்க. அப்ப சாதாரண மக்களுக்கு என்ன இருக்கும் சொல்லுங்க? நீங்க ஒண்ணுக்கு இல்லாத ராபின்சன் சரணடைஞ்சிருக்காரு, அவர் கூப்பிட்டு காவல்துறை கைது பண்ணி விசாரிச்சிருக்கா? எதனால கொன்னீங்க, என்ன பிரச்சனை, எத்தனை பேர் இதுல பங்கேற்றீங்க, அப்படி ஒரு விசாரிச்சு வெளியில கொண்டு வந்திருக்கணும்ல. விசாரிச்சிருக்கோம், நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம், நீதி பேரை உடனே கைது செய்வோம், அதுக்கான விரைவில் கைது செய்வோம், அப்படி ஒரு அறிக்கையே வரலையே. என்ன செஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்படிதான் நினைக்கிறீங்க. இவர்களால் என்ன பண்ண முடியும்? கொஞ்ச நாள் கத்துவாங்க, விட்டு போயிருவாங்க, அப்படிதான் நினைக்கிறீங்க. வேற எப்படி எடுத்துக்கிறது சொல்லுங்க. ஆனா நாங்க ஒரு முகநூல் பதிவுக்கு எங்க பிள்ளைகளை விரட்டி வெட்டி எழுதி போடுறீங்கல்ல, போடுறீங்களா இல்லையா? பேசுறதுக்கெல்லாம் குண்டாஸ் போடுறீங்கல்ல, அப்ப கொலைக்கு என்ன தண்டனை? தலைமறைவு ஆயிட்டாங்கன்னு சொல்றதுக்கு வெக்கமா இல்ல உங்களுக்கு? இத்தனை இவ்வளவு பெரிய காவல் படை வச்சுட்டு உளவு படையை வச்சுக்கிட்டு தலைமறைவு ஆயிட்டாங்கன்னு சொல்றதுக்கு ஒரு அதிகாரம் தேவையா? இது கொடுமை. என்ன அவர் இல்லை மந்திரவாதி, இன்விசிபிள் மேனா, டக்குன்னு காணாம போயிடுற, கண்ணுக்கு தெரியாம போயிடுறாரு அப்படின்னு.
குற்றவாளியை பிடிக்காம திமுக துணை போகுதுன்னு சொல்றீங்க.
குற்றவாளியே திமுக தானங்க. துணை போகுதுன்னு என்ன சொல்றது? குற்றமே அதான் செஞ்சிருக்குங்கிறேன். துணை போகுதா இல்லையா? நீங்க போகுதுன்னு சொல்றீங்களா அப்படின்னா, இப்படி அவங்க கட்சிக்காரனை நான் கொலை பண்ணிடுறேன், என்ன பண்ணுவீங்க நீங்க? அடுத்த நொடி என்னை கைது பண்ண மாட்டீங்க?
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது?
சட்டம் இருக்கு, ஒழுங்கா இருக்கா? ஒழுங்கா இருந்தா இதெல்லாம் நடக்குமா? அதிகாரத்தில் இருக்கிறவன் நமக்கு உதவுவாங்கிற அச்சமின்மை, நாங்க எளிய மக்கள் அதிகாரம் இல்லை என்ன பண்ணிருப்பாங்கிற திமிரு, அதானே இந்த கொலையில தெரியுது. அப்புறம் எங்க சட்டம் ஒழுங்கு இருக்கு? சட்டம் இருக்கு, ஒழுங்கா அங்க இருக்கு. வேற என்ன?
ஒன்றிய செயலாளர் இதுவரையும் கைதாகல சார், 5-6 நாள் ஆச்சு.
எப்படி கைது செய்வாங்க? ஒன்றிய செயலாளர், கூடுதலா அரசு வழக்கறிஞர், அது கைது பண்ணா கட்சிக்கு கெட்ட பேர் வரும். எத்தனை பேரை வெட்டி கொண்டாலும் அவரை காப்பாத்துறதுக்கு சட்டம் இருக்கு, அதிகாரம் இருக்கு, அவங்க கிட்ட இருக்கு. இதே கைமாறும் இல்ல. ரமேஷ் பாபு நீங்கெல்லாம் மறந்து போகலாம், நான் மறந்து போவேனா? இது மறந்து போவேனா என்ன?